தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் கடைசி நாளில் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்படும். அந்த வகையில் நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அனைவருக்கும் சம்பளம் போடப்பட உள்ள நிலையில் ஜனவரி மாத சம்பளத்தை நிறுத்தி வைக்க அரசு திட்டமிட்டுள்ளதாக வெளிவந்த செய்தியால் அரசு ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் நடத்திய ஒரு வார போராட்டம் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டாலும் இன்னும் ஒரு சில அமைப்பை சேர்ந்தவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அரசு ஊழியர்களுக்கான ஜனவரி மாத ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அரசு கருவூல உதவி அலுவலர் தெரிவித்துள்ளார். இதனால் இந்த மாதம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் கிடைக்க வாய்ப்பு இல்லை என்றே தெரிய வந்துள்ளது. மேலும் போராட்டம் செய்த நாட்களுக்கு சம்பளம் இல்லை என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதால் கடந்த ஒரு வாரமாக போராட்டம் செய்த ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு குறைவான ஊதியம் மட்டுமே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி மாத சம்பளம் கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்கு ஜனவரி மாத சம்பளம் கிடைச்சதா? உடனே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.